உங்கள் ஸ்ரீ சங்கரா டிவியில் சென்னையை பண்டரிபுரமாக மாற்றப் போகும் ஒரு மாபெரும் வைபவம். சென்னையில் பண்டரிபுரம். தொடர்ந்து மூன்றாவது வருடமாக சென்னையில் பண்டரிபுரம் கொண்டாடுவதில் பெருமிதம் கொள்கிறது சங்கரா தொலைக்காட்சி. இந்த பெரும் கொண்டாட்டத்தில் கலந்து கொண்டு ஹரிகதா மூலம் கடவுளை நம் மனக்கண்ணால் காணச் செய்யும் India's one and only Harikatha Chudamani Visakha ஹரியின் மனதை உருக வைக்கும் மாதா விட்டல பிதா விட்டல விசேஷ ஹரிகதா நிகழ்ச்சி. விட்டலனின் லீலைகளை நம் காதுகளுக்கு இனிமையாய் கொண்டு சேர்க்க அபங்கத்தினை ஜுகல்பந்தியாக வழங்க வருகிறார்கள் உலக பிரசித்தி பெற்ற மகாராஷ்டிராவை சேர்ந்த இசை மேதைகள் ஜெய்தீர்த் மேவுண்டி மற்றும் ஆனந்த் பாட்டே. வருடா வருடம் பண்டரிபுரத்தை நோக்கிய வார்க்கரி யாத்திரை அனுபவத்தினை நம் கண் முன்னே கொண்டு வரும் நாட்டிய நிகழ்ச்சி. நம்மை நோக்கிய விட்டலனின் வருகையாக சென்னையில் பண்டரிபுரம் நடைபெறும் நாள் ஜூலை 23ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை மாலை 4 மணி முதல். இடம் நாரதகான சபா, ஆழ்வார்பேட்டை, சென்னை. புதுவித பக்தி அனுபவத்தினை பெற உங்களுக்கான டிக்கெட்டுகளை புக் my ஷோவில் முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். மேலும் விவரங்களுக்கு 9677761352.
ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நம சதசே நம சதசஸ்பதயே நம சகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோ திவே நம பிருத்திவே நமஹ. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். lalitha sahasranamam சிந்தித்து கொண்டிருக்கிறோம். 788வது நாமாவளி ஜெயத்சேனா அப்படின்னு.
त्रिपुरेशी ஜயத்ஸேனா.
சேனை அப்படின்னா போர் படை அப்படின்னு வச்சுக்கலாம். ரத கஜ துரக பதாதின்னு சொல்கிறான். அந்த காலத்தில் ரதம்னா தேர்ப்படை, கஜம்னா யானைப்படை, துரகம்னா குதிரைப்படை, பதாதினா காலாட்படை. நால்வகை சேனை அப்படின்னு சொல்கிறார். இந்த நால்வகை சேனையையும் கட்டி ஆள்கிற தலைமையாக இருக்கக்கூடிய பதவியில் இருக்கிறது தான் முருகனுக்கு வந்து சேனாபதினு ஒரு பேர். தேவசேனாபதி, தேவர்களுடைய படைத்தலைவன் அப்படின்னு தான் பேர். அதுக்கப்புறம் தேவசேனா அப்படின்னு மனைவிக்கு பேர். முருகப்பெருமானுடைய அறத்தின் வழியிலான இந்திரனுடைய பெண்ணாவல், அதனால் அது சேனான்னு பேர். இப்போ இந்த இடத்துல சேனாபதி, சேனா அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அப்போ படைக்கூட்டம். இந்த துர்கா இருக்காளோ இல்லையோ, தேவி மகாத்மியம் அப்படின்னு ஒரு பெரிய மந்திர சாஸ்திரம், அதில் ஒரு 700 ஸ்லோகம் இருக்குது. அதில் இந்த சேனையை பற்றிலாம் நிறைய குறிப்புகள் வரும். என்ன சிறப்பு அப்படின்னா, lalitha sahasranamam என்ன சொல்கிறதுனா, ஜெயத் சேனா, எந்த ஒரு சேனையும் முழுவதுமாக வெற்றியை தரும் என்று போருக்கு முன்னால் அறுதியிட்டு கூறிவிட இயலாது. அம்பாளுடைய இந்த ஒரு சேனை தான் ஜெயத் சேனான்னு சொல்கிறோம். அம்பாளுடைய பரிவாரங்களை பற்றி இப்போ பேசுகிறா. அம்பாள் யுத்தத்துக்கு போகிறா, அவ தலைமையாக இருந்து யுத்தத்தை நடத்துகிறா. அப்போ சேனாபதினு வச்சுக்கோங்களேன். ஆனால் அவளுடைய சேனைக்கு ஜெயத்சேனைன்னு பேர். என்ன சிறப்பு அப்படின்னா, அது தோல்வியை அடைஞ்சதில்லை, அதான் சிறப்பு. யாரிடத்திலும் எப்பொழுதும் தோற்காத படை. அது படையை வச்சு எப்படி முடிவு சொல்ல முடியும்? யுத்தம் நடந்தாலும் முடிவு சொல்லலாம். ஆனால் அம்பாள் வச்சிருக்க ஜெயத்சேனா, அந்த சேனை வந்துருத்துனாலே அந்த பக்கம்தான் வெற்றி அப்படின்னு உறுதியாகும். அதுதான் அந்த அம்பாளுடைய சேனைக்கு உண்டான தனி சிறப்பு. அது தோல்வியே அடைஞ்சதில்லை, அது நின்றுட்டா அதுக்கு வெற்றி வந்துடும். வாழ்க்கையில் வந்து அம்பாளுக்கு பேர் கொடுக்குறா பாருங்க, ஜெயத்சேனா, அம்பாள் கையில் இருக்கிற சேனை. வெற்றி அடைஞ்சவாளை தான் உலகம் பேசும். தோல்வி யாருக்கும் வரக்கூடாது, பிரார்த்திப்போம், அம்பாள் எப்பொழுதுமே வெற்றியை கொடுக்கட்டும் எல்லாருக்கும். ஆனால் தோல்வி அடைந்தவர்கள் பேசப்பட மாட்டார்கள். வெற்றியை தான் உலகம் பேசுறது. ராவனை வந்து ரொம்ப அற்புதமாக ஆண்டவன் தான், ஆனால் ராமர் ஜெயிச்சுட்டாரோ இல்லையோ, வெற்றியை தான் உலகம் பேசும். அதே மாதிரி சூரபத்மன் பெரிய உலகத்தை ஆண்ட அசுரன் தான், என்றாலும் முருகனால் வெல்லப்பட்டவன். யார் வந்து வெற்றி அடைகிறார்களோ அவர்களை பற்றி பேசுகிறது. வலு உள்ளது வாழும்னு சொல்கிறான். இயற்கையில் வந்து எந்த ஒரு போட்டியாக இருந்தாலும் சரி, ஒன்றோடு ஒன்று மோதினால் அதில் எது வலு உள்ளதோ அது வாழும். எது தோல்வியை தழுவுகிறதோ அது தாழும். அப்படிதானே? அப்போ எல்லாருக்குமே வெற்றி அடையணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கு.
அந்த வெற்றியை உறுதிப்படுத்திய சேனை அம்பாளினுடைய சேனை. போருக்கு முன்னாடியே அதுதான் விஷயம். இந்த சேனை எங்கும் தோற்காது, எப்பொழுதும் வெல்லும். அதனாலதான் அம்பாளுக்கு ஜெயத்சேனா அப்படின்னு பேர். இந்த நாமாவளியை நாம் சொல்கிறோம் அப்படின்னா அந்த காலத்தில் பாருங்க, ராஜாவை பார்க்கணும்னா அவ ஒரு வார்த்தையை சொல்லுவாள், வெற்றி உண்டாகட்டும் அப்படின்னு சொல்லி தான் பார்ப்பா. ஜெய விஜய் பவா அப்படின்னு தான் சொல்லுவாள். நல்ல வார்த்தைகளை சொல்லணும். இந்த அதாவது ஒரு ஆப்போசிட்டான வார்த்தையை சொல்லக்கூடாது, எதிர்ப்பதங்களை சொல்லாமல் உடன்பாட்டு முறையிலான சிறப்பான வார்த்தை ஜெய விஜய் பவா. இது ஒரு வழக்கமாகவே மன்னர்கள் பின்பற்றினார்கள். மன்னருக்கு வெற்றி உண்டாகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த விஷயத்தை பேசணும் மன்னர்கிட்ட, எதுவாக இருந்தாலும், எந்த ஒரு விஷயமா இருந்தாலும். அப்போ இந்த வெற்றிங்கிறது முதன்மையாக புலன் ஐந்தும் வென்றான் வீரமே வீரம். சன்னியாசிக்கே வெற்றி தேவைப்படுறது. சன்னியாசிங்கிறோ எல்லாம் கடந்த ஆத்ம விசாரம் பண்ணுறவா, அவளுக்கே புலன்களை வென்றாக வேண்டிய சூழல். புலன் ஐந்தும் வென்றான் வீரமே வீரம். அப்போ புலன்களை ஆளுவதற்கும் வெற்றி தேவைப்படுகிறது. வெற்றி எல்லா காரியத்திலும் இருக்கும் இல்லையோ, அதனால இப்போ இந்த வெற்றியை நாம் விரும்புகிறவர்கள் இந்த நாமாவளியை சொல்லிட்டே இருக்கணும், ஜெயத்சேனா அப்படின்னு. இன்னொரு விஷயம் பாருங்க, சில தலைமை பதவியில் இருப்பா, அவளுக்கு பின்னாடி இருந்து பல பேர் வேலை செய்யணும். அந்த அவளுக்கு உண்டான சேனை, அன்னைக்கு உள்ளது சேனை, இன்னைக்கு உள்ளது ஒரு குரூப், ஒரு தலைவர், அவருக்கு கீழே ஒரு 4-5 அதிகாரிகள், அவருக்கு கீழே வேலை செய்கிறவா. அப்படி இருந்தால் அவளெல்லாம் வெற்றி அடையணும் அப்படின்னு சொன்னால் அந்த சேனையானது அவள் கைக்குள்ளே இருக்கணும். அதாவது நமக்கு கீழே வேலை செய்கிறவாள்லாம் நம்ம கைக்குள்ளே இருக்கணும் அப்படின்னு சில பேர் கொஞ்சம் ஆளுமை பதவியில் இருக்காளோ இல்லையோ, அவள்லாம் இந்த நாமாவளியை ஜபம் பண்ணினால் அவளுக்கு பதவி உயர்வு மேலும் மேலும் கிட்டும். அதே மாதிரி தன்னை சுற்றி உள்ளவர்களிடத்து நல்ல பேர் கிட்டும். இந்த ஜெயத்சேனாங்கிறது நம்மளோட சுத்தீரம் உள்ளவாளுடைய ஒரு விதமான ஈர்ப்பு, அவர்களை ஊக்குவிக்கின்ற பண்பு இந்த நாமாவளியில் இருக்கு, ஜெயத்சேனா அப்படிங்கிறது.
இந்த ஆள்வினை ஆளுமைன்னு சொல்கிறார் இல்லையோ, நிறையா பேரை வந்து வழிநடத்த வேண்டிய பொறுப்பில் இருக்கிறவாள்லாம் இந்த நாமாவளியை சொல்கிறதுங்கிறது மிகச்சிறந்த ஒரு பலனை தரும். அது வந்து எல்லாவற்றையும் அடக்கி எல்லாருக்கிட்டையும் நல்ல பேர் வாங்குற மாதிரி ஒரு சூழலையும் எல்லோருக்கும் நல்லதை செய்யக்கூடிய ஒரு ஆற்றலும் வரும். அரசர்கள் இந்த ஜெயத்சேனா அப்படிங்கிற தேவதை, இதுக்கு தனியாக ஒரு வெற்றியின் வடிவம்னே சொல்கிறார். வெற்றி மகள் அப்படின்னு ஒரு தியானமே இருக்குது அந்த சேனைக்கு உண்டானது. ஒரு அரசனுடைய வெற்றிக்கு காரணம் சேனை தான். பெரு வெற்றி. அரசன் என்னதான் பண்ணாலும் சேனை தான் அதை வென்று கொடுக்கும். அவள் 9 பேர், இந்த ஜெயத்சேனாங்கிறவா 9 பேர். அந்த 9 சக்தியும் ஒன்றா சேர்ந்துருத்து அப்படின்னு சொன்னால் வெற்றியானது அந்த 9 சக்தி சேர்ந்த ஒரு வடிவம்தான். அதனால் வெற்றி விரும்புகிறவர்கள் இந்த நாமாவளி சொல்லிகிட்டே இருக்கும். அவன் இப்போ என்ன செய்யலாம், அந்த காலத்தில் யுத்தம்லாம் பண்ணியிருக்கா, அவன் ஏதோ ஜெயத்துக்காக பிரார்த்தனை பண்ணுறா அப்படின்னா, இந்த காலத்தில் காரிய சித்தி, காரியத்தில் வெற்றி, ஒரு விஷயத்தை நல்லபடியாக நாம் நினச்சது நினச்சபடியே நடக்கணும் அப்படின்னா இந்த ஜெயத்சேனாங்கிற சுவாமியை கும்பிடணும். இது என்னன்னா 9 சக்திகள் நவதுர்கைன்னு சொல்கிறா. இந்த நவதுர்கையும் தனித்தனியாக இருக்கும். அதுதான் சேனாதிபதி. அவள் 9 பேருமே திக்குக்கு ஒத்தி ஒத்தி வந்து அம்பாள் கூடவே இருப்பாள். அந்த நவதுர்கையில் ஸ்கந்தமாதா அப்படின்னு தனித்தனியாக இருக்குது. ஒவ்வொரு சேனைக்கும் ஒவ்வொரு பேர், சேனாதிபதியினுடைய பேர், யாரெல்லாம் யுத்தம் பண்ண, இதெல்லாம் வந்து தேவி மகாத்மியில ரொம்ப விளக்கமாக வரும். அதெல்லாம் நம்ம அந்த அளவுக்கு விரிவாக போகலைன்னாலும் ஜெயத்சேனா ஜெயத்சேனா அப்படின்னு இந்த நாமாவளியை முன்னாடி பிரணவம் பின்னாடி நமஹா, அதில் சேர்க்க வேண்டிய பீஜம்லாம் சேர்த்து நம்ம ஜெபம் பண்ணிகிட்டே வந்தோம்னா நம்ம வந்து எந்த காரியம் தொட்டாலும் தொடங்கும். ஒரு வியாபாரம் பண்ணால் நல்லபடியாக பிஸ்னஸ் ஆகும். ஒரு ஆஃபீஸ் போனால் பதவி உயர்வு கிடைக்கும். ஒரு வீடு கட்டினா உடனடியாக முடியும். அந்த மாதிரி நீங்கள் எதை தொடங்கினாலும் அது காரிய வெற்றியை உங்களுக்கு தரக்கூடிய அற்புதமான நாமாவளி. நம்மை சுற்றி ஒரு நல்ல ஒற்றுமையை தரக்கூடிய அற்புத நாமாவளி இந்த ஜெயத்சேனா. அதை சொல்லி அனைத்து விதமான நன்மையையும் பெறுவோம். பழைய காலத்தில் ஒரு விஷயம் இருந்திருக்கு, என்னென்னா வெற்றியை கேட்பாலாம் சண்டை போடுறதுக்கு முன்னாடி, என்ன கிடைக்குமா வெற்றி அப்படின்னு. அப்படி வெற்றி அப்படின்னு சொன்னால் குறி சொன்ன பூசாரிக்கு ஒரு பங்கு எக்ஸ்ட்ரா, அதிகமாக ஒரு பங்கு கொடுக்குறா. இதை வந்து புறநானூறு போன்ற நூல்களில் குறிப்புகளாக காணப்படுது. பூசாரிக்கு, குறி சொன்ன பூசாரிக்கு ஒரு பங்கு கூட. ஏன்னா வெற்றியை கரெக்டாக சொல்லணும், நிர்ணயிச்சு சொல்லணும். அதுதான் ஜெயத்சேனா, வெற்றியை அறிவிப்பது, காரியம் நடக்குமா நடக்காதா அப்படிங்கிறத வெற்றியை அறிவிப்ப அற்புதமான தேவதை. நமக்கு வர்றதுக்கு முன்னாடியே சொல்லக்கூடிய காலம் காட்டும் அற்புத தேவதையாக இதுவே பயன்படுகிறது. அதை பிரார்த்தித்து அனைத்து நன்மையையும் பெறுவோமாக. அயம் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்தி ரஸ்து.